வணக்கம். செங்கம் அருகே மது போதையில் நண்பனை கொன்ற நபரை கைது செய்ய கோரி உறவினர்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த ஆலப்புத்தூர் கணிக்காரன் கொல்லை பகுதியைச் சேர்ந்த சின்ன கண்ணு லட்சுமி என்பவர்களின் மகன் ரமேஷ் அதே பகுதியைச் சேர்ந்த தனது நீண்ட நாள் நண்பனான கார்த்திக்குடன் கடந்த ஞாயிற்றுக்கிழமை இரவு மது அருந்தியுள்ளார். அப்பொழுது இருவர்களுக்கிடையே வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பாக மாறி கார்த்திக் தாக்கியதில் தலையில் பலத்த காயமடைந்த ரமேஷ் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். பின்னர் தகவல் அறிந்து செங்கம் காவல்துறையினர் கார்த்திக் என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணையை மேற்கொண்டு வரும் நிலையில் முதல் தகவல் அறிக்கைகள் கார்த்திக்கின் பெயர் இடம்பெறவில்லை எனவும் கார்த்திகை சிறையில் அடைக்காதது ஏன் எனவும் கேள்வியை எழுப்பி ரமேஷின் உறவினர்கள் செங்கம் போளூர் சாலையில் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பரபரப்பு. பின்னர் செங்கம் காவல்துறையினர் குற்றவாளியின் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என உறுதியளித்ததின் அடிப்படையில் சாலை மறியலை கைவிட்டு கலைந்து சென்றார்கள். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக மண்டல தலைமைச் செய்தியாளர் டி குருபரன் மற்றும் ஐயம்மாள்.
அடிபட்டு மீட்டம் போனோம்னு மட்டும்தான் எஃப்ஐஆர்ல. இது வரைக்கும் அவனை சேகல ரிமாண்ட் பண்ணல. நான் எப்படி ஏற்றுக்க முடியும்? ஏன்னா அந்த எஃப்ஐஆர் காப்பி வந்து அவர் அழைப்பாளர்
அடிச்சவனுக்கு எதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க? அடிச்சுட்டு போனால அவனுக்கு ஏன் பாதுகாப்பு? போலீஸ் வராங்க போறாங்க, எங்களுக்கு எந்த ஒரு நீதியும் சொல்லவில்லை.